வணக்கம். நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு ராசியும் வேலை இழப்பும். அதாவது எப்படி ராசி சார்ட்டில் கிரக அமைப்பு நமக்கு ஒரு வேலை இழப்பை தூண்டுகின்றது அப்படி என்பதை பார்ப்போம். இது நிரந்தரமல்ல, இருந்தாலும் நம் காமன் சென்ஸ் ஒரு ஜென்ரல் நாலேஜ் நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். அப்போ நம்ம கொஞ்சம் உஷாராயிட்டோம்னா அதில் தப்பிச்சுக்கிறோம், அவ்வளோதான். ரிஷபலக்ன ஜாதகம், 10ஆம் இடம் கும்பம், சனி தொழிலுக்கு அதிபதி, அது 7ஆம் இடத்தில் இருக்கின்றது, விருச்சிகத்தில் செவ்வாய் வீட்டில். அப்பொழுது செவ்வாய் ஆட்சியாக இருப்பதால் அதன் பலத்தை சனி எடுத்துக்கொள்கின்றது. ஆக சனி தர வேண்டிய 10ஆம் இடத்து பலனை செவ்வாய் திசை நடக்கும் பொழுது செவ்வாய் கொடுத்து விடுகின்றது. இதுதான் அதில் உள்ள சூட்சமம். ஆக இவருக்கு கூட்டு தொழில் கை கொடுக்கும். 7ஆம் இடம் விருச்சிகம், கூட்டு, அதாவது ஒரு நெகோசியேஷன், ஒரு பாண்ட், ஒரு கான்ட்ராக்ட் அப்படி இது பண்ணுறது. 7ஆம் இடம் வெளிநாடு என்றால் வெளிநாட்டுக்கு ஒரு பாண்டை எக்ஸிக்யூட் பண்ணி தான் நம்ம போகிறோம். ஆக இந்த 7ஆம் இட செவ்வாய் கூட்டு தொழிலுக்கு கை கொடுக்கின்றது, கொடுத்து அதன் மூலம் நிலைநிறுத்துகின்றது. விருச்சிகம் இரட்டை ராசியாக வருவதால் ஒரு தொழிலுக்கு மேல் மறு தொழில் செய்யும் நிலை. ஆக இங்கே சற்று சிந்திக்க வேண்டும், அந்த தொழில் ஏதோ பாதிப்பு இருக்கிறது என்று அர்த்தம். இந்த செவ்வாய் சனி தொழிலுக்கு காரணகர்த்தா, இவை இரண்டும் புதன் நட்சத்திரமான கேட்டையில் நிற்கின்றது. அந்த புதன் தனுசில் 8இல் நிற்கின்றது. இந்த 8ஆம் இடம் புதனுக்கு ஆகாதது. அது மறைவிடம் இல்லை என்று சொல்வார்கள். சூரியன் சந்திரன் புதன் இப்படி இருந்தாலும் புதனுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தி தான் தரும். அது என்ன சொல்வார்கள் என்றால் புதாதித்ய யோகம் அப்படி என்று சொல்வார்கள். அது படிப்பில் அது வேறு விஷயம். உத்தியோகம் என்று வரும்பொழுது இந்த தொழில் ஸ்தான அதிபதி என்ற நட்சத்திரம் 8இல் இருக்கும் பொழுது ஏதோ சில நெருடலான ஒரு விஷயத்தை செய்ய போகிறது என்று புரிகிறது. சுருக்கமாக சொல்வார்கள், 10இல் பாவியாக இருக்க வேண்டும் என்று. அதன் அர்த்தம் என்றால் இந்த ராசி சாட்டில் உள்ள நிலை 10இல் பாவி இல்லாவிட்டால் அதில் ஒன்ற கிரகம் அதை செய்யும், அதனுடைய இதை எடுத்துக்கொண்டு. ஆக இப்பொழுது எப்படி தொழில் பாதிப்பு என்கிறதை பார்ப்போம். கும்பத்திற்கு 6ஆம் இடம் கடகம். எப்போதுமே 10ஆம் இடத்திற்கு 6, 8, 12 தசாபுத்திகள் வேலையில் சில சங்கடத்தை உண்டு பண்ணும். 6 சந்திரன் வருகின்றது. ஆக இவர் சந்திரபுத்தி சந்திர திசாவில் வேறு மாநிலமே செல்ல நேர்ந்தது. ஆக அது வேலையை செய்துவிட்டது. அடுத்தது 10க்கு 8ஆம் இடம். 6ஆம் இடம் உங்களுக்கு கடகம், 7 சிம்மம், 8 புதன். ஆக இந்த புதனே அது தொழில் அதிபதிக்கு நட்சத்திரமான என்றதால் அது வேலை செய்து விட்டது. இவருக்கு சனி தசையும் இப்போது வரப்போவதில்லை, புதன் திசையும் வரப்போவதில்லை. ஆக எது பாதித்தது? நடப்பு திசை சந்திர திசை தான் பாதிப்பது. ஆக எந்த ஒரு பலனும் நடைபெற வேண்டுமென்றால் எப்போதுமே அந்த திசை நடைபெற வேண்டும், அப்போதுதான் அது நடக்கும். ஆக சந்திர திசாபுத்தி அவருக்கு ஒரு பாதிப்பை ஒன்று பண்ணிவிட்டது. இரண்டாவது செவ்வாய் 12ஆம் இடம்.
ஆக 12 தொழில் ஸ்தான அதிபதி 12உடன் சம்பந்தப்படும் பொழுது ஒரு அயல் நாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே வேலை அந்த வேலை நிரந்தரமாக இராது. ஏன்னா 12 12 6 8 12 தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த கிரகங்களுடைய தொடர்பு இந்த 10ஆம் அதிபதிக்கு ஏற்படும் பொழுது சில சங்கடங்களை தொழிலில் சந்திக்க நேருகின்றது. இதில் வேடிக்கை என்னவென்றால் இவருக்கு வேலை கிடைத்ததே செவ்வாய் திசையில்தான். ஆக அது 12ஆம் இடமாக இருக்கின்றது. ஆக இவர் வந்து ஷார்ட் சர்வீஸ் ஒரு 6 வருஷம், செவ்வாய்க்கு 7 வருஷம் என்றால் செவ்வாய் ஒரு வருடம் செவ்வாய் திசையில் கிடைத்து 6 வருடத்தில் கிடைத்தது. இது இவர் 86இலிருந்து ஜோதிடம் ஓரளவு தெரிந்ததால் சமாளித்து பல்லை, அது என்ன சொல்கிற, பல்லை கடித்து கொண்டு ஏதோ ஓட்டினா போதும்ன்ற அளவுக்கு ஒரு நிலைமையில இருந்து சமாளித்து வந்தாச்சு. அப்போ நமக்கு ஜாதகம் தெரியும் போது தானே நமக்கு தெரியுது. அது தெரியாமல் நம்ம இருந்தோம்னா ஏதோ ஒரு அசால்ட். ஆனால் எப்படி அந்த இடம் பாதிப்பு ஏற்படுகிறது என்றால், 7ஆம் இடம் கூட்டை உண்டு பண்ணுகின்றது என்றால் நிறைய கூட தோழர்கள் எல்லாம் வருகிறார்கள். ஆனால் சில சிஸ்டங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது அது பாதிப்பு ஏற்படுத்துகிறது. 8 மணி நேரம் ஒரு வேலையை நாம் செய்தது 2 மணி நேரத்தில் செய்ய வேண்டும் எனும் பொழுது அது எவ்வளவு சிரமம். ஆக இந்த மாதிரி சில கட்டுப்பாடுகள் எல்லாம் திணிக்கப்படுகின்றது அந்த திசையில். ஆக இந்த 12ஆம் இடம் என்பது எக்ஸாஸ்ட் ஆகிறது. நாம் வந்து ஆக்சுவலாக எக்ஸாஸ்ட் ஆகிடும். அப்போ இது போய் 12இல் இருந்து நடக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு சிரமத்தை ஒரு கூட்டில் வந்து 12 என்று வரும்போது அதை பிளவுபடுத்தி விடுகின்றது. ஆக அதில் நிற்க முடியவில்லை. அவர் பணிக்காலமே 6 வருடம்தான். ஒரே இன்டர்வியூ, எம்என்சி இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகிட்டது. ஏன்னா செவ்வாய் ஆட்சியாக இருந்ததுனால, அதே நேரம் 12ஓட தொடர்பு இருந்ததுனால வெளிநாடு போக முடிந்தது. அதே 6 8 12 தொடர்பு இருந்ததுனால் அது உடனே அதை விட்டு வெளியேறவும், பணியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு வாய்ப்பையும் தந்துவிட்டது. ஆக இந்த 10ஆம் இடம் 6 8 12 தொடர்பு ராசியில் இருக்கின்றது. இதை நாம் அடுத்து தசாம்சத்தில் எப்படி இணைத்து பார்க்க வேண்டும் என்று அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.